அனைவருக்கும் வணக்கம் மக்களே. கும்பத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்ட பிறகு அனைவரும் சுவாமியின் கருவறை முன் வந்து நின்னுட்டோம். மேலூர் கிராம மக்கள் சீரெடுப்பு பார்க்கலாம் வாங்க. மேலூர் கிராம மக்கள் அனைவரும் சீரெடுத்துக்கிட்டு கோயிலை நோக்கி புறப்பட்டாங்க.
பட்டு எடுத்து வருவதும் இந்த பிறந்த பெண் பிள்ளைகள் சீரெடுத்து வருவதும் இன்னொரு கும்பாபிஷேகமாகவே நாங்கள் பார்க்க வேண்டும், நாம் அதை கொண்டாட வேண்டும், அவர்களை வாழ்வாங்கு வாழ வேண்டும், ஆறுயரம் உயர வேண்டும் என்று குலத்துப்பட்டியை சேர்ந்த சிவாச்சாரியார் அருமை சிவாச்சாரியார் ராமசாமி சிவாச்சாரியார் அவர்களும் முத்து சிவாச்சாரியார் அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த வேத விற்பனர்களும் இப்பொழுது அவர்கள் சீர் கொண்டு வரும் பொழுது ஐயனாரினுடைய சன்னிதானத்திலே அவர்களை வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அருள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். சிவாச்சாரியார் பெருமக்களே, பிறந்த பெண் பிள்ளைகளை நாம் எந்த அளவிற்கு கொண்டாடுகிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய சமூக கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தில் நீங்கள் சுவாமி பூஜை நடத்தி கும்பாபிஷேகம் நடத்த மிகுந்த மும்முரமாக இருப்பார்கள். அதை அந்த கும்பத்தோடு நம்முடைய பெரிதும் நல்ல மாப்பிள்ளைமார்களும் அந்த உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். கோபுர கலசத்திலே இருக்கக்கூடிய அந்த கோபுர கலசம் எல்லாம் அவர்கள் பெருமை சேர்க்கிறார்கள். இன்றைக்கு சீர் எடுத்து வந்திருக்கிறார்கள். ஐயனார் சுவாமிக்கு எத்தனை சீர் வந்தாலும் இந்த பிறந்த வீட்டு பெண் பிள்ளைகளுடைய சீரை தான் ஐயனார் சுவாமியே விரும்பி பெற்றுக் கொள்ளுவார். ஏனென்றால் இந்த மண்ணிலிருந்து பிறந்து அவர்கள் வேறு ஊருக்கு திருமணமாகி சென்று அங்கே அருமையான ஒரு இல்லத்தரசியாக திகழ்ந்து அவர்களுடைய அவர்கள் காலத்து மரியாதையிலே அத்தகைய பெண் பிள்ளைகள் இந்த பிறந்த ஊரை மனதில் வைத்து இந்த பிறந்த வீட்டு தெய்வத்தை, இந்த குல தெய்வத்தை வணங்கி குடும்பத்தாரோடு, மாமன் மாமியாரோடு, அந்த கணவன்மார்களோடு, குழந்தைகளோடு இங்கே வந்து இந்த சிறப்புகளை செய்கின்ற பொழுது அனைத்து தெய்வங்களும் மனமகிழும். அனைத்து யாராலும் அழிக்க முடியாத கல்வி செல்வம், அதே போல பொருள் செல்வம், இருக்கக்கூடிய பதினாறு வகை பேறுகளையும் நீங்கள் நிரம்ப பெற வேண்டும் என்று முப்பத்தி முக்கோடி தேவர்களும் கூடி இன்றைக்கு வாழ்த்துவார். ஈரேழு பதினான்கு மகிழ்ச்சியும் இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள்களும் அடுத்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிற வகையிலும் அல்லது நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் இத்தகைய மகிழ்ச்சி பெருக்கெடுக்க வேண்டும். நம்முடைய மனங்கள் சந்தோஷ கடலாக கொந்தளிக்க வேண்டும். இத்தகைய நிலைகள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கும்பாபிஷேக விழா. இந்த கும்பாபிஷேக விழாவை நடத்துவதோடு மட்டுமல்ல, இந்த பட்டு சாத்துகிற, இந்த சீர் கொண்டு வருகிற ஒரு நிகழ்ச்சியையும் நம்முடைய முன்னோர்கள் இங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தனை கிராமத்தார்களும் இறைவனை வணங்கி இங்கே பட்டு சாத்தினார்கள். அவர்கள் மெய்யுருக அவர்கள் தன்னுடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஐயனார் சுவாமியை வணங்குவதற்காக பட்டெடுத்து வந்து வணங்கி இருக்கிறார்கள். அந்த வகையிலே பிறந்த பெண் பிள்ளைகளும் சிறப்பு சேர்க்கிற வகையில முத்தாய்ப்பாக சிறப்பு சேர்க்கிற வகையிலே இந்த பட்டெடுத்து வந்து தாம்பூல பொருள்களை, பூஜை பொருள்களை, ரோஜா பூ உள்ளிட்ட மாலைகளை, சரம் சரமாக வாழைக்கனிகளை, முக்கனிகளுள் சிறந்த கனியாக விளங்கக்கூடிய வாழைக்கனிகளை, முக்கனுடைய விஷ்ணுவினுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய இந்த தேங்காய் தோசரத்தோடு கிட்டத்தட்ட அத்தனை மங்கள பொருள்களோடு இங்கே வரிசைகரமாக திரள் கடல் என வருகை வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் சற்று நேரத்திலே கோவிலுக்கு சென்று இந்த எல்லாம் வல்ல செங்கிலிவல்லி ஐயனாருக்கும் வேளாங்கம்மாளுக்கும் வாக்கு வாழக்கூடிய வாழ்த்துக்களை எல்லாம் நீங்கள் பெற்றுத் தர வேண்டும். இந்த திருக்கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக அமைவதற்காக தாராளமாக நன்கொடைகளை ஏராளமாக வாரி வழங்கி இருக்கிறீர்கள். பெருமைக்குரிய சான்றோர்களே, மிகச்சிறந்த மகிழ்ச்சியுடன் ஐயனார் சுவாமிக்கும் பரிவார தேவதைகளுக்கும் ஸ்ரீ வேளாங்கம்மாளுக்கும் அவர்களுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய வகையிலே அவர்கள் இப்பொழுது கோவிலுக்கு சென்று அதை சமர்ப்பணம் செய்வார்கள். அங்கே உள்ளூரை சேர்ந்த குலாலர் குல பங்காளிகளும் பூசாரிமார்களும் சிவாச்சாரியார்களும் கோவிலுக்குள்ளே இருந்து அதனை பெற்றுக்கொண்டு அந்த சீர்வரிசைகளை பெற்றுக்கொண்டு அதை தெய்வங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்பாடுகளை செய்து கொடுத்த பட்டி வேளாளர்கள், அதே போல பரளிப்பட்டி வேளாளர் குல பெருமக்கள் மற்றும் மேலூர் ஊரார்கள், புதுவயல், சோழபுரப்பட்டி, சந்திரன்பட்டி, பட்டுக்கோட்டை இந்த கும்பாபிஷேகத்திற்கு வந்து சிறப்பு செய்திருக்கிறீர்கள். அத்தனை பேருக்கும் நாங்கள் எத்தனை முறை நன்றி சொன்னாலும் தகும். ஆக தொடர்ந்து இந்த கும்பாபிஷேகம் நடந்த கையோடு இந்த திருத்தலத்திலே மண்டலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய தொடர்ந்தோறும் பூஜைகள் நடைபெற இருக்கிறது. அந்த பூஜைகளிலும் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கலாம். அவர்களால் அந்த பூஜையினை விருப்பப்பட்ட தேதியில், அதாவது உங்களுடைய திருமண நாளாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகளுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய சிறப்புமிக்க ஒரு நாளிலே நீங்கள் அந்த தேதிகளை நேர்த்தி கடனுக்காக நீங்கள் ஐயனாருக்கு வாங்கி செலுத்துகிற பொழுது அந்த வேண்டுதல் எல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றப்படுகிறது. அந்த முன்னோர்கள் செய்திருக்க கூடாதா, அதை களிமண்ணால் தான் செய்ய வேண்டுமா என்ற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது அல்லவா? இந்த பஞ்சபூதத்தினுடைய சாட்சியாக, அந்த பஞ்சபூதத்தினுடைய அம்சமாக இந்த களிமண்ணில் தான் அந்த வாகனங்கள் செய்யப்பட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வகுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான உண்மையை நாம் அதன் மூலம் உணர முடிகிறது. களிமண்ணில் தான் நீர் இருக்கிறது, காற்று இருக்கிறது, நிலம் இருக்கிறது. அதில் தான் அந்த ஐம்புலன்களும் எப்படி சொல்லுகிறோமோ அதே மாதிரி பஞ்சபூதங்களும் அதில் அடங்கி இருக்கிறது. ஆக அந்த பஞ்சபூதங்களும் வாசம் செய்கிற அந்த பூமாதேவியை தாங்கி நிற்கக்கூடிய அந்த மண்ணில் செய்யப்பட்ட குதிரைகளையும்.
சீரெடுப்பு கடவுள் காலடியில செலுத்தின பிறகு அன்னதான விழா ஆரம்பிச்சிட்டாங்க. அனைத்து மக்களும் இங்க வந்து சாப்பிட்டு போனாங்க. கோயில் சாப்பாட்டு அன்னதானம் சொல்லவாங்க வேணும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.